வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம்.
மணமகள் விவரம். பெயர் சுபாஷினி. ஐடி RM 00253240. மதம் இந்து. வயது 26. படிப்பு MCA. ராசி கும்பம். நட்சத்திரம் சதயம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன்பிறந்தவர்கள் ஒரு சகோதரி. இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் விவரம். பெயர் கௌசல்யா. ஐடி RM 00247058. மதம் இந்து. வயது 25. படிப்பு BE. ராசி விருச்சிகம். நட்சத்திரம் கேட்டை. லக்கணம் சிம்மம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன்பிறந்தவர்கள் ஒரு சகோதரி. இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் விவரம். பெயர் செம்மலர். ஐடி RM 00242420. மதம் இந்து. வயது 31. படிப்பு MDS. ராசி மீனம். நட்சத்திரம் உத்திரட்டாதி. லக்கணம் தனுசு. அப்பா இல்லை, அம்மா உள்ளார்கள். உடன்பிறந்தவர்கள் ஒரு சகோதரன். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் 30,000.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் விவரம். பெயர் அர்ச்சனா. ஐடி RM 00239743. மதம் இந்து. வயது 37. படிப்பு MBBS. ராசி சிம்மம். நட்சத்திரம் மகம். லக்கணம் மிதுனம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன்பிறந்தவர்கள் ஒரு சகோதரன் ஒரு சகோதரி. இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம். பணி டாக்டர். மாத வருமானம் 70,000.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி: நம்பர் 5, 609B, Rajapalayam main road, NGO colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு 8012801212, 9488450460.